Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு அருமையான Payasam, ஜவ்வரிசி கடலைப்பருப்பு Payasam. நம்ம ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் ஸ்பெஷல் டேஸில் விதவிதமான Payasam செஞ்சாலும் எப்போவுமே இந்த Javvarisi payasam ஆல்வேஸ் ஸ்பெஷலுங்க. அந்த முத்து முத்தான ஜவ்வரிசி நல்லா அந்த பால் பாயாசமில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதில் நம்ம பருப்பும் சேர்த்து ஜவ்வரிசி பருப்பு Payasam செய்யும்போது வா டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ரெசிபிங்க. ஸ்பெஷல் அக்கேஷன்ஸில் ஸ்பெஷல் டேஸில் சமைக்கிறதுக்கு இந்த Payasam பெஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, இதில் பாதி அளவுக்கு, அதாவது அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு நூறு கிராம், ஜவ்வரிசி கிட்டத்தட்ட ஐம்பது கிராம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த ஜவ்வரிசியை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். ஜவ்வரிசியை இப்படி வறுத்து விட்டுட்டு நம்ம வேக வைக்கும்போது அது குவிக்காக வெந்துடும். ஜவ்வரிசியை நம்ம ஊற வச்சும் வேக வைக்கலாம். டைம் இருக்கிறவங்க ஊற வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. சப்போஸ் ஊற வைக்க மறந்துட்டோம்னா இப்படி நல்லா இப்படி வறுத்து விட்டுட்டா அது நல்லா பொரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வேக வச்சோம்னா டக்குன்னு குயிக்காக வெந்துடும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா அப்படியே பொறுமையாக வறுத்து விடுங்க. ஜவ்வரிசி வறுப்பட்டு பொரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சா டக்குன்னு குவிக்காக வெந்துடும். பாருங்கள், ஜவ்வரிசி பொரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு வறுத்த ஜவ்வரிசியை குக்கரில் சேர்த்துருவோம். அடுத்தது எடுத்து வச்சிருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துருவோம். நான் இங்கே கடலைப்பருப்பு அப்படியே சேர்த்துக்கிறேன். பட் ஊற வச்சு சேர்க்கும்போது குயிக்காக வெந்துடும். அதாவது ஜவ்வரிசி கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கலாம். பட் நான் ஊற வைக்காதங்காட்டிக்கு இப்போ வறுத்துட்டு வேக வைக்கிறேன். இதுவும் குயிக்காக வெந்துடும். ஸோ நம்ம ரெண்டு மெத்தட்லேயும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கழுவுன அந்த ஜவ்வரிசி கடலைப்பருப்பில் இங்கே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை ஸ்டவ்வில் வச்சு விட்டு குக்கர் மூடியை டைட்டாக போட்டு க்ளோஸ் பண்ணி குக்கர் வெயிட்டு வச்சு விட்டு ஒரு நாலு டு அஞ்சு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவாங்க. பர்ஃபெக்டாக வெந்துடும். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே அஞ்சு விசில் வந்தாச்சு. அந்த ஸ்டீம் ப்ரெஷரில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அந்த டைமில் நம்ம பாயசத்துக்கு சேர்க்க வேண்டிய பாலை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருவோங்க. இங்கே ஒரு அரை லிட்டர் பால் வந்து நான் காய்ச்சி எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், பொங்க வந்துருச்சு. இது எடுத்து சைடில் வச்சுருவோம். இதில் தேவையான அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். அடுத்தது பாயசத்துக்கு இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கிறோம். இங்கே துருவின வெல்லம் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பும் அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் வெல்லமும் அளந்து எடுத்தாச்சு.
இது ஒன்ஸ் பாயில் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதமெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வெல்லம் நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு வெள்ளைப்பாகு ரெடி. இதை நம்ம வடிகட்டிட்டு பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ இங்கே விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போய் ரெடியாக இருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பர்ஃபெக்டாக அந்த ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பும் ஜம்முன்னு வெந்திருக்கு. அவ்வளோதான். இதை நல்ல ஒரு தடவை கலந்து விட்டுட்டு லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுருவோம். அந்த கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டாக கொஞ்சம் உடையட்டும். ரொம்ப கம்ப்ளீட்டாக மசிஞ்சு குழஞ்சி போக வேண்டாங்க. ஜஸ்ட் ஒன்றும் பாதியுமாக இருக்கட்டும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அகைன் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம குக்கரை வச்சுட்டோம். இதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற பாலில் இருந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்குவோங்க. சரியாக இருக்கும். நல்லா கொதித்து வரும்போது திக்காகி கரெக்டாக இருக்கும். ஒன்றரை டம்ளர் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுருவோம். ஸ்வீட்டுக்கு அந்த ஏலக்காய் பொடி போட்டாவே நல்லா கம கமன்னு வாசனை வந்துடும். இது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டுங்க. நல்லா பாயில் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சம் அந்த பால் திக்காகட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வெள்ளைப்பாகு கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். கண்டிப்பாக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் இருக்கணும், இல்லைன்னா திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்ப்ளீட்டாக நல்லா சேர்த்து விட்டு கலந்து விட்டாச்சுங்க. ஆல்மோஸ்ட் Payasam ரெடி. இனி ஃபைனல் டச்சாக நம்ம நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து கொட்டணும். இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி சூடாகட்டும். இப்போ இதில் ஒரு பத்து டு பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருவோம். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரும்போது நம்ம திராட்சை சேர்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், முந்திரி பருப்பு செவக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உலர் திராட்சை சேர்த்துக்குவோம். ஒரு பத்து டு பதினஞ்சு உலர் திராட்சை சேர்த்தாச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பு உலர் திராட்சை ரெண்டுமே நல்லா வறுப்பட்டு அந்த திராட்சை நல்லா உப்பி வரட்டும். பாருங்கள், திராட்சை நல்லா உப்பி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த முந்திரி திராட்சையை நம்ம பாயாசத்தில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான ஜவ்வரிசி பருப்பு Payasam ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. நல்லா முத்து முத்தாக அந்த ஜவ்வரிசியும் கடலைப்பருப்பும் அப்படியே பார்க்கவே அழகாக இருக்குது. அந்த பால் பாயாசத்தில் சாப்பிட்றக்கும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு குயிக் அண்ட் சிம்பிள் ரெசிபிங்க. ஸ்பெஷல் அக்கேஷன்ஸுக்கு டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம்.
எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு குவிக்காக ஒரு Prasadam பண்ணணுன்னா இது நல்ல சாய்ஸுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வரப்போகிற விசேஷ நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசி கடலைப்பருப்பு Payasam செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.